அங்கே நாமக்கல்லேருந்தே துரட்டிட்டு வரான். அப்போலாம் ஜெயலலிதாவுக்கு வரல. வர்றான், வண்டி சக்கரத்தில் அடி போடுறான். அதுக்கப்புறம் பின்னாடியே அந்த கூட்டத்தை கூட்டிகிட்டு வரான். அப்போல்லாம் ஜெயலலிதா கூட்டம் இல்லை. அதை விட மோசமானவன் இந்த ஆள் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்கிறேன். இவன் கொஞ்சமாவது அறிவு வேணாம். நம்ம கையிலேருந்து பாட்டில் போனால் அந்த தண்ணியை அவன் வேதமாக எடுத்து அவன் கொடுப்பானா, கொண்டு போயிடுவானா? கொண்டு தானே போயிருப்பான். அந்த அப்போ அதே மாதிரி தண்ணி போடுங்கன்னு தானே நிற்பான். அந்த தண்ணியை பிடிக்கிறதுக்கு எத்தனை அதில் விழுந்த நெரிசல், இந்த பக்கம் மரம் விழுகுது, ஜென்ரேட்டர் கட் ஆகுது, அதில் விழுகிறான், எல்லாம் சேர்ந்து ஒரு ஈரக்கொலை நடுங்கிற அளவுக்கு ஒரு பெரிய இது. இதுக்கு இத்தனை ஒரு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்ததுனால தான் இத்தனை உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கு. அடிபட்டோம், எத்தனை போலீஸ்காரன் அடிபட்டிருக்கான், அடிபட்ட போலீஸ்காரன் இருக்கான். ஆனால் எதையுமே கவலைப்படாத ஒருத்தன், சம்பந்தமே இதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லாமல் இருக்கான் ஒருத்தன், அவன் தலைவன். அந்த தலைவனுக்கு இவ்வளவு பேர் வெக்கம். இந்த டிபேட்டுங்கிறதுல 4 பேர் வந்து பேசுவாங்கள்ல, அது அதுக்குள்ளே போல. அதில் ஒருத்தர் இந்த கோலாகல சீனிவாசன் ஒருத்தர், அவர் போகிற போக்கில் எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு ஒரு விஷயம் சொல்லுவார். அவர் வந்து எப்படின்னா ஆர்எஸ்எஸ் ஆள் தான், ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு தான் பேசுவார். இனி விஜய்க்கு வேறு வழியே இல்லை, என்டிஏவுக்கு வருவது தான் சேஃப். யார் இந்த சேஃப் இங்கிலீஷில் சொல்லுவாங்கல்ல, என்டிஏவுக்கு வருவது தான் சேஃப் அப்படின்னு அவர் ஒரு இடத்துல சொல்லியிருப்பார். சொன்ன பாருங்க, எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லைன்னு. அதுக்கு சாட்சியாக இன்றைக்கி காலையில் நிர்மலா சீதாராமன் நிதி மந்திரி, அது பாவம், அது வந்து ரொம்ப அக்கறையோடு வந்து கரூருக்கு வந்தாங்க. எந்த கேப்பும் விடாமல் ஒரு அரசு அத்தனை வேலைகளையும் செஞ்சிருக்கு, அத்தனை வேலைகளையும் செஞ்சிருக்கு. ஏன்னா விஜயே இதே கரூர் பஸ்ஸில் இருந்து சொன்ன வார்த்தை என்ன, போலீஸுக்கு thanks, நன்றி, அவங்க இல்லாட்டா நான் இங்கே இடத்துக்கு வர முடியாது. அதே வாய் தான் சொல்லிச்சு, அந்த வாய் சொல்லிச்சு. நிர்மலா சீதாராமன் வந்து போயிட்டாங்க. இப்போ இன்றைக்கி ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. யார்? பாரதிய ஜனதா பார்ட்டியிலேருந்து 8 பேர் கொண்ட ஒரு எம்பி குழு. அதில் வந்து ஹேமா மாலினி இருக்காங்க கன்வீனர், அனுராக் தாக்கூர், தேஜஸ்வி சூர்யா, பிரஜ்லால் எம்பி, அப்புறம் ஸ்ரீகாந்த் சிண்டே, அபராஜிதா சாரங்கி, ரேகா சர்மா, புட்டா மகேஷ்குமார்னு ஏதோ ஒரு அளவு இவங்க தலைமையில் பிஜேபி தலைவர் நட்டா அதை வந்து ரொம்ப கண்டலன்ஸ் தெரிவிச்சுட்டு இவங்கெல்லாம் கரூருக்கு வருவாங்க, பாதிக்கப்பட்டவங்களை பார்ப்பாங்க, எதனால் வந்துச்சு ஆராய்வாங்க, ஆராய்ஞ்சு எங்களுக்கு சப்மிட் பண்ணுவாங்க.
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க. நண்பர்களே, தோழர்களே, நம்மளோட அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக, இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும். Thank you.
நீங்க கொழுப்படுத்து போய் ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகும் போதும் தோரணம் கட்டி ஆளு வேற கட் அவுட் வச்சு கற்பூரம் கட்டி தேங்காய் உடைச்சிட்டு இப்ப அவர் குத்தம் சொன்னா எப்படிடா? பொம்பளைங்க முதல்ல நீங்க ஒழுங்கா இருக்கீங்களா? புருஷன் முக்கியம் இல்ல, புள்ள குட்டி முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுல எது இருக்கோ இல்லையோ தினம் ஒரு சினிமா பார்த்தா போதும்னு நினைக்கிறீங்களே, அப்புறம் வீடு எப்படிமா உருப்பிடும்?
அதுக்காக சினிமாவே பார்க்க கூடாதுங்கிறீங்களா?
சினிமாவை பாருங்கம்மா, சினிமா தான் வாழ்க்கைன்னு நினைச்சு பைத்தியமா அலையாதீங்க. உங்க மாதிரி சம்பந்தம் இல்லாதவனுக்கெல்லாம் ஜெய போடுற கூட்டம் ஊருக்கு ஊரு இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் நடிக்கிறத விட்டுட்டு கட்சி ஆரம்பிக்கலாமா, நாட்டை பிடிக்கலாமா, மந்திரி ஆகலாமான்னு நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. நீங்க என்னைக்கு திருந்துறீங்களோ அன்னைக்கு தாயா இந்த நாடே உருப்படும்.
ஓகே, வணக்கம் மேடம்.
வணக்கம்.
உங்கள் கட்சி சார்பாக, அதாவது நமது திராவிட இயக்க தலைவியாக இருக்கிறீங்க.
ஆமா.
இப்போ வந்து நாடளவில் பேசப்படுறது, இந்தியா முழுக்க பேசப்படுற ஒரு விஷயம் கரூரில் நடந்திருக்கு, வெற்றி தமிழக கட்சியினுடைய சார்பாக.
ஆமா. ஆமா.
அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அதான். திரு விஜய் அவர்கள் இந்த கரூர் வந்து இடத்த வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. கரூர் இடத்த வந்து தேர்ந்தெடுத்ததுக்கு என்ன காரணம்? ஏன்னா முந்தைய 10 நாளைக்கு முன்னாடி தான் திமுகவின் பெரிய கூட்டம் நடந்தது. ஒரு மாபெரும் கூட்டம், எல்லாரும் வந்து பேசப்படுகிற அளவுக்கு ஒரு மாபெரும் கூட்டம் நடந்தது. அதனால் அதே மாதிரி இதே கரூரில் நான் நடத்தணுன்ற வீம்புக்காக நடத்தப்பட்ட கூட்டம் இது. ஏன்னா கரூரை தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியம் என்ன? எவ்வளோ இடங்கள். ஏன்னா இப்போ திமுக போட்டோன்னே நாங்களும் போடுறோம். யாரோட யார் மோதுறது? நான் கேட்குறேன், இத்தனை பேர் செத்துருக்கான், இதுக்கு என்னையா பதில் சொல்ல போறேன்? நான் விஜயை கேட்குறேன். அப்பாவி மக்கள் உன்னுடைய கூத்தாட்டத்துக்கோ உன்னுடைய ஆட்டத்துக்கெல்லாம் அப்பாவி மக்கள் தான் கிடைச்சாங்களா? நான் கேட்குறேன்.
இது எவ்வளோ பெரிய தவறான காரியத்தை வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்க. இந்த உயிரை திருப்பி கொடு. 10 லட்சம் நீ கொடுக்குற, தமிழக அரசு கொடுக்குது, எங்களுக்கு தேவையில்லை, உயிரை திருப்பி குடியா.
இல்லை, 20 லட்சம் அறிவிச்சிருக்காரு விஜய்.
அவன் 40 லட்சம் கொண்டாலும் அறிவிக்கிட்டோம் அந்த விஜயை. இந்த சீரழிஞ்சு போறதுக்கு காரணமே தமிழ்நாடு ஃபுல்லாவே இந்த மாதிரி ஒரு சினிமாக்காரங்கனால தான். எத்தனை காலம் இந்த மாதிரி வந்து உங்களுடைய போராட்டத்தை தாங்கிறதுன்னு தெரியல. எல்லாரும் எம்ஜிஆர் ஆகி விட முடியுமா? நான் கேட்கிறேன்.
ஆக்சுவலாக சேலத்தில் நடக்கிறதா தான் இந்த கூட்டம் இருந்தது.
அதை தான் சொல்ல வரேன். சேலத்தில் நடக்க இருக்கிற கூட்டத்தை இந்த கூட இருந்த ஆதவ அர்ஜுனா என்ற அவங்கெல்லாம் பெரிய புள்ளிங்க, பெரிய அரசியல்வாதிங்க, பெரிய பெரிய ஆளுங்க பாரு. எனக்கு என்ன தெரியுமா தோணுது, இந்த நேரத்தில் எங்களுடைய மாபெரும் தலைவர் கலைஞர் இல்லை, இந்த அம்மா ஜெயலலிதா அம்மா இல்லை, இவங்கெல்லாம் இருந்திருந்தாருன்னா இந்த ஆதவ அர்ஜுனா, இந்த விஜய் இந்த மாதிரிலாம் ஆட்டம் போட முடியுமா சொல்லுங்க?
அப்போ
பெருந்தன்மை உள்ள எங்கள் தளபதி வந்து முதலமைச்சர் இருப்பதினாலே எதை வேண்டுமெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் உன் பக்கம் என்று யார் சொன்னா? குட்டி குட்டி பசங்க பேசுறாங்க, விஜய் வராரு, விஜய் வராரு, விஜய் வராருன்னு குட்டி பையன் பேசுறான்.
ஆக்சுவலாக 10,000 பேருக்கு தான் வந்து இடம் கேட்டிருக்காங்க இவங்க. ரசிகர் வருவாங்க, கட்சிக்காரர் வருவாங்கன்னு.
இருக்கட்டும்ங்க, இருக்கட்டும்.
ஆனால் கட்சிக்காரர்களை தாண்டி விஜய் ரசிகராக தான் எல்லோரும் வந்ததாக சொல்கிறாங்க.
விஜய் ரசிகர் ஏங்க, மக்கள் வேறு ஓட்டு வேறுங்க. இந்த இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறானுங்க, இவ்வளோ ஜனம் வந்தோடனே ஓட்டு வந்துடும், நாம தான் முதலமைச்சர் ஆகிறோம், நம்ம தான். யார் யார் முதலமைச்சர் நான் கேட்குறேன், யார் முதலமைச்சர்? ஒரு எளிமையா இன்னைக்கு இருக்கிறவன் தான் முதலமைச்சர். மக்களோட மக்களாக மக்களை சந்திக்கிறவன் தான் முதலமைச்சர். நீ போற ஒரு பெரிய விமானத்துல போய் இறங்குற, எத்தனை மணிக்கு சொன்ன கூட்டத்தை நீ எத்தனை மணிக்கு நடத்தின சொல்லுயா, சொல்லு.
அதுதான் என்னென்னா, நாமக்கல்ல கூட்டம் நடத்திட்டு அந்த கூட்டத்தையும் இங்கே கூட்டம் காட்டணும்னு கூட்டி வந்திருக்காரு.
எத்தனை மணிக்கு சொன்ன கூட்டத்தை நீ எத்தனை மணிக்கு நடத்துற? உன்னால இன்னைக்கு வந்து இத்தனை பேரை வந்து பலியாயிருக்கிறாங்க. இதுக்கு நீ என்ன பதில் சொல்ல போற?
அவர் பாவம் என்ன செய்வார்? அவர் வேலையை அவர் பர்ஃபெக்டாக இருக்கார். மாற வேண்டியது மக்கள்னு. அவங்கள குறை சொல்லி என்ன ஆக போகுது சொல்லுங்கள்? யாருக்கு பின்னால் போகிறோம், எதுக்கு போகிறோம், ஏன் போகிறோம்னு தெரியாமல் போய் இப்படி கொத்து கொத்தா கவர்மெண்ட்டு தான் சொல்லியிருக்கு, பெண்கள் வராதிங்க, குழந்தைங்க வராதிங்கன்னு. அதை ஏன் அவர் விஜயே சொல்லியிருக்காரு வராதிங்கன்னு கேட்குறாங்களா? அப்போ சொன்னதை கேட்கலன்னா யார் தப்பு? போலீஸ் எவ்வளோ சொன்னதை கேட்டால் தானே பண்ண முடியும். நீங்கள் ஆரம்பத்தில் வீடியோ பார்த்தீங்களா? ரோடு இங்கே இருப்பான் மக்கள், ரோடு பூரா காலியாக இருக்கும். பஸ்ஸு வருதுன்னு சொன்னதுமே போலீஸை பூரா தள்ளி விட்டு வராங்க. அப்புறம் போலீஸ் எப்படி குறை சொல்லுவீங்க?
ஆமா.
நியாயம்னு இருக்குல்ல. போலீஸ் மனுஷன் தானே.
கண்டிப்பா.
ஆ, போலீஸ் நான் சத்தியமான ஒசுனதுமே பூரா பேரும் ஓடிடுவானா? அது கிடையாது. அவங்க தான் கடைசியில் கஷ்டப்பட்டு பூரா கொண்டு ஆட்சியில் சேர்த்தது.
காவல்துறையை சொல்ல முடியாது, கவர்மெண்ட்டை சொல்ல முடியாது, விஜயும் சொல்ல முடியாது. அந்த கரூர் மாவட்டம் செந்தில் பாலாஜி அவர் ஏன் உடனே வந்தார்? உடனே வந்தால் பஞ்சாயத்து, உடனே வரலைனாலும் பஞ்சாயத்து. பேர் என்னது, இன்னொரு பேர் மினிஸ்டர் அழுதார், அன்பில் கல்வித்துறை அமைச்சர். அண்ணே, அவங்க சார்ந்த இயக்கம் நல்ல இயக்கமாக கெட்ட இயக்கமாக, நல்ல மனுஷன், அவனும் மனுஷன் தானே. ஏன் ஒரு பச்சை குழந்தை இருந்து கழுதுலாம் எவனா இருந்தாலும் அழுவான் தானே. இப்போ நம்ம இந்த செல்லில் பார்த்தே அழுகிறோம்ல, அதெல்லாம் தவறுன்னு சொல்ல முடியாது. துக்கத்தில் நல்ல கெட்டவன் அழுகக்கூடாதா? நல்லவன் மட்டும்தான் அழுவானா? அதெல்லாம் தவறு. அப்படிலாம் விமர்சனம் பண்ணக்கூடாது. நம்ம கணக்கு 40 41 கணக்கு வந்துருச்சு. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் 10 லட்சத்தில் 40, மீதி 9,99,960 இருக்கான்ல, அதில் ஒரு 60 பேர் செத்தா செத்துட்டு போகிறேன், மீதி 9,99,900 பேர் இருப்பான்ல. அவங்க கணக்கு அதுதான். பொதுவாக சொல்கிறேன், உனக்கு எங்கே போச்சு அறிவு? நீ செத்தா உன் ஆத்தா அழுவா, நீ செத்தா உன் பொண்டாடி தாலி அப்பா, நீ செத்தா உன் பிள்ளை ரோட்டில் நிற்கும், உனக்கு எங்கடா போச்சு அறிவு? இதைத்தான் நான் கேட்பேன்.